நம்ம kiramathu parampariyam நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் காலையிலேருந்து செஞ்ச ஒரு ஒரு சின்ன சின்ன வேலைகளோட தொகுப்பை தான் நான் இப்போ இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நாம் பார்க்கலாம்.
இன்றைக்கி ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. முதல் வெள்ளிக்கிழமை வந்து மாட்டுப்பொங்கல். அதனால் வந்து நான் வந்து மாடு கோலம் போட்டேன். இன்றைக்கி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய கோலமாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவி கோலம் போட்டிருக்கேன். கோலம் போட்டுட்டு போனேன். பின்னாடி வந்து வாழை மரம் வந்து ரெண்டே ரெண்டு சீப்பு தான், அதுவும் சின்ன சின்ன காயாக பேயந்தாறு இருந்தது. சரி, அதை பார்த்தா அதுக்குள்ளேயே பழுத்துட்டு, சரி அது சின்ன சின்ன தாராக இருந்தாலும் அந்த பேயந்தாறு வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை போய் வெட்டி எடுத்துக்கிட்டு அந்த வாழைப்பூவை வந்து நம்ம ஏதோ ஒரு டிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். அதை வெட்டி அதை வந்து கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு வந்து பூவந்தார் ஒன்று விட்டுருந்துச்சு. சரி, அந்த தாரை வெட்டி, அது கொஞ்சம் பெரிய தாராக தான் இருந்துச்சு. அதை வெட்டி எடுத்துட்டு அந்த கீழே வந்து அந்த மரம் வெட்டினத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படியே ரவுண்டாக எடுத்து இதுமாரி குழியாக எடுத்து வச்சோம்னு வச்சுங்களேன், அதில் வந்து தண்ணி நிறையா இருக்கும். அந்த வாழை மரம் வெட்டி அதில் வர்ற தண்ணியை வந்து சிறுநீரக கல் இருக்கிறவங்க அதை குடிக்கணும். காலையிலேயே வெறும் வயிற்றுல பல்ல விளக்கிட்டு அந்த தண்ணியை போய் குடித்தோம் அப்படின்னா அந்த கல் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பூவந்தாறு வெட்டில் அந்த மரத்தில் வந்து வாழைத்தண்டு உரித்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தண்டில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம், கூட்டு பண்ணிக்கலாம், பச்சடி, தயிர் பச்சடி பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. அதில் இருந்த அந்த வாழை பூவையுமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தோசை செஞ்சாங்க அன்றைக்கி. அந்த முடக்கத்தான் பார்த்திங்கன்னா உடம்பு வலி எல்லாமே போயிடும். அதனால் நாங்கள் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால நிறைய செம்பருத்தி இலை தோசை, முடக்கத்தான் தோசை, அப்புறமா பார்த்திங்கன்னா முள் முருங்கை அடைன்னு செய்வோம். தோசைக்கு பார்த்திங்கன்னா மிளகாயை வறுத்து பூண்டு வச்சு அரைச்சோம்னா தான் இதுக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அந்த பூவை தாரை வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த தார் வந்து அடியில் உள்ள நுனி சீப்பெல்லாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு நல்லா ஜிப்ஸுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு பாக்கி எல்லாமே நாங்கள் கொண்டு அப்படியே தாரோடைய கடையில் கொடுத்துருவோம். இங்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் அந்த எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தோட்டம் அப்படிங்கிற ஊரில் ஒரு விழிப்புணர்வு முகாம் ஒன்று போட்டோம். அதாவது கேஸை எப்படி பயன்படுத்துறதுன்னு ஒரு விழிப்புணர்வு முகாம் போட்டுட்டு அது முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சோதனையாக இந்த பாத்திரம்லாம் விளக்கறதுக்கு ஒரு டேப் ஒன்று போட்டிருப்போம்ல, அது உடஞ்சி போயிட்டு. அந்த ஒரு டேப்பு உடஞ்சி பார்த்திங்கன்னா டேங்கில் உள்ள தண்ணி முழுக்க ஊற்றிட்டு, யாருமே பார்க்கல போல இருக்குது, எல்லா தண்ணியும் ஊற்றி போயிட்டு மறுபடியும் போய் புதுசாக டேப் வாங்கிட்டு வந்து, அப்புறம் நான் ஆளெல்லாம் கூப்பிடல, எனக்கு அது என்ன சும்மா அதில் போட்டு விட வேண்டியதானே, அதை நானே போட்டு விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுவிட்டு மறுபடியும் மோட்ரு போட்டுவிட்டோம். அப்புறம் தண்ணி ஓவர் ஃபுல் ஆகிடுச்சி. இப்படி ஏதாவது வீட்டில் பார்த்திங்கன்னா வேலை ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சமையல்.
வாழை மரம் வந்து காலையில் விழுந்துட்டு தான் அந்த வாழைத்தண்டை வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அதையே போட்டு நான் வந்து அந்த வாழைத்தண்டு சாம்பார் வச்சுட்டேன். இது கிராமத்தில் இருக்கிறதுனால இது தாங்க ஒரு பெரிய நல்லது. நம்மளுக்கு இயற்கை வந்து எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காய் இருக்குல்ல, அந்த எங்கள் வீட்டில் காய்ச்ச காயிலேயே அந்த நுனி காயெல்லாம் எடுத்து வச்சேன், கடையில் கொடுக்கலன்னு சொன்னேன்ல, அந்த காயுமே நான் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு அந்த அந்த பூவன் காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த காய் வந்து நம்ம சிப்ஸு போட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையே சிப்ஸு போட்டுட்டேன். அந்த வாழைத்தண்டு சாம்பார், இந்த வாழைக்காய் சிப்ஸுமே இன்றைக்கி சமையல் முடிஞ்சிட்டுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.